வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ரேஷன் கடை ரிசல்ட்டானது தற்போது அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிசல்ட்டை பொறுத்தவரை ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரங்களுக்கு மேலே ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வார வீக் எண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட்டானது அனைத்து, அதாவது முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் மாவட்ட வாரிய ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ரிசல்ட்டானது வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ சில மாவட்டங்களுக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் வேக்கன்சி வந்து கணக்கெடுப்பு பணி வந்து நடந்துகிட்டு இருந்தது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த கணக்கெடுப்பு பணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முடிஞ்சிட்டதுனால ஸோ டோட்டல் வேக்கன்சியை வந்து ஃபில்லப் பண் ஃபில்லப் பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறதுனால இந்த காலதாமதம் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி ஈரோடு எலெக்ஷன் இடைத்த எலெக்ஷன் நடந்ததுனாலே வந்து காரணம் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட்டுக்கு காரணங்கள் தான் வந்து சொல்லப்பட்டு வந்த நிலையில் இப்போ கணக்கெடுப்பு பணியை ஆல்ரெடி சொல்லியிருக்க மாதிரி கணக்கெடுப்பு பணியும் முடிஞ்சிச்சு. ஸோ உங்களுக்கான ரிசல்ட்டு இந்த வார இறுதிக்குள்ளே, அதாவது இன்றோ இல்லை நாளையோ கூட வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக தான் விட போகிறாங்க. ஸோ அதை எப்படி பார்க்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தமான வீடியோஸ், ரிசல்ட்டு சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே போடுறோம். கவர்மெண்ட் வேலையாக இருக்கட்டும், அதே மாதிரி தனியார் வேலையாக இருக்கட்டும், ஸோ அனைத்து விதமான வேலை வாய்ப்புகளையும் வந்து போட்டுட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம், thank you.